Anuj டைல்ஸை காமிங்க சார்.
புதுசாக நிறைய டைல்ஸ் வந்திருக்கு சார்.
அனுஜில் வராத புது டைல்ஸா?
அதை விட ரேட்டு ரொம்ப குறைவா இருக்கு சார்.
ஏமாத்தி வித்தாதாங்க அனுஜை விட விலை கம்மியாக விற்க முடியும்.
Anuj Tiles.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.
ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கைக்கான முன்னெடுப்பை எங்களுடைய கழகத் தலைவர் தமிழ்நாட்டினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் 1ஆம் தேதி தொடங்க வைத்தார்கள். 3ஆம் தேதியிலிருந்து உறுப்பினர் சேர்க்கை தொடங்கப்பட்டன. 10 நாட்களில் கரூர் மாவட்டத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிர்ணயித்த இலக்கு 30 விழுக்காடு என்பதை கடந்து நேற்று ஒரு மகத்தான சாதனையை எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகள் தொடங்கி கிளைக்கழகத்தினுடைய செயலாளர்கள் வரை ஒருங்கிணைந்து அந்த பணிகளை பூத்து வாரியாக சென்று வீடு வாரியாக சென்று அந்த பணிகளை முன்னெடுத்திருக்கின்றார்கள். சில இதை பொறுத்து கொள்ள முடியாமல் இருக்கக்கூடியவங்க எதிர்கட்சி இருப்பாங்கள்ல, சோசியல் மீடியாவில் வெறுமனே ஒரு செயற்கையாக சில தவறுகளை அவதூறுகளை உருவாக்கக்கூடிய வகையில் அவங்க அதுக்கான முயற்சிகளும் எடுத்துகிட்டு இருக்காங்க. கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஓரணியில் தமிழ்நாடு என்ற உறுப்பினர் சேர்க்கை என்பது ஒரு மகத்தான வரவேற்பை பெற்றது. ஒவ்வொரு வீடு வாரியாக போகிறாங்க, அவங்ககிட்ட அரசனுடைய திட்டங்களை முதலமைச்சருடைய சாதனைகளை சொல்லி துண்டு பிரசுரங்களை கொடுத்து 10 நிமிஷம் அந்த வீட்டில் பேசுகிறாங்க. என்னென்னலாம் அரசு செஞ்சிருக்கு, முதலமைச்சர் என்னென்ன திட்டங்களை கொடுத்துருக்காங்கிறத பேசும்போது நம்ம நிர்வாகிகள் பேசுறதுக்கு முன்னாடியே அவங்க சொல்கிறாங்க, இதெல்லாம் நாங்கள் பயனடைகிறோம்னு சொல்லிட்டு. ஒன்று அரசு பேருந்தில் நாங்கள் பயணிக்கிறோம், எங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்குது. ஒன்று எங்கள் குழந்தைங்க காலை உணவு திட்டத்தில் பயனடைகிறாங்க, அல்லது நாங்கள் வந்து மகளிர் உரிமை திட்டத்தில் மாதம் 1000 ரூபா உரிமை தொகை வாங்குகிறோம், இல்லை எங்கள் பொண்ணோ பையனோ வந்து புதுமை பெண் தமிழ் புதல்வனில் அதுக்கான நிதிகளை பெறுகிறாங்க. ஏதோ ஒரு திட்டத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் அரசின் மூலம் பயனடைந்தவர்கள் அரசை பாராட்டி முதலமைச்சருக்கு நன்றி சொல்லக்கூடிய வகையில் ஒரு சிறப்பான வரவேற்பை கொடுக்கின்றார்கள். அந்த வகையில் அதற்கு பிறகு அவரிடத்தில் அரசினுடைய திட்டங்களை சொன்ன பிறகு நீங்கள் உறுப்பினர்களாக சேருங்கள் என்று கேட்ட பிறகு நாங்கள் சேர்கிறோம் என்று சொன்ன பிறகுதான் அந்த உறுப்பினர் சேர்க்கையை பணியை தொடங்குகின்றார்கள். எனவே ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று நிகழ்வாக அது இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் செய்யாத ஆன்லைனில் உறுப்பினர் சேர்க்கை என்பது எந்த அரசியல் கட்சியும் செய்ய முடியாது. சில கட்சியில் Missed Call இருக்குது, அதெல்லாம் கடந்து இப்போ வந்து முழுக்க முழுக்க வந்து தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இயக்கத்தினுடைய பணிகளை எங்களுடைய மாண்பு முதலமைச்சர்கள் முன்னெடுத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் கரூர் மாவட்டம் நேற்று 4 தொகுதிகளிலும் தலைவர் முதலமைச்சர் நிர்ணயித்த இலக்கை பூர்த்தி செய்தோம் என்பது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதிலும் மாண்பு முதலமைச்சருடைய பாராட்டு என்பது எங்களுக்கு இன்னும் ஊக்கத்தை கொடுத்திருக்கின்றன. இன்னும் அதிகமான உறுப்பினரை சேர்ப்பதற்கான பணிகளை முன்னெடுப்போம். நிச்சயமாக கரூர் மாவட்டத்தில் 4 தொகுதிகளிலும் உதயசூரியன் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறும்.
உங்க இலக்கு
எங்களுக்கு இலக்குன்னு நாங்கள் நிர்ணயம் பண்ணல. ஏற்கனவே நாங்கள் கிட்ட சொல்லும்போது முதல் நாள் பேட்டியில் சொல்லும்போது சொன்னோம், 3 லட்சம் பேர் சேர்த்துவதற்கான இலக்கு நிர்ணயிக்குன்னு சொன்னோம். 3 லட்சம் நாங்கள் நிறைவு பண்ணிட்டோம். 3 லட்சம் நிறைவாயிருச்சு, 3 லட்சம் பேர் பூர்த்தி பண்ணியாச்சு. ஆனால் இலக்குங்கிறது இப்போ என்ன சொல்லியிருக்கணும்னா, நேற்று கூட நடந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் அனைத்து வீடுகளுக்கும் செல்லணும்.
அனைத்து வீடுகளுக்கும், கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து குடும்பங்களுக்கும் நேரில் செல்ல வேண்டும். அவங்ககிட்ட கேட்கணும், அவங்ககிட்ட திட்டங்களை சொல்லணும். யார் விருப்பப்படுகிறார்களோ அவங்கள சேர்த்துங்க. இதில் இலக்கு எதுவும் வேண்டாம். எல்லா வீடுகளுக்கும் எல்லா பூத்துலையும் கேட்போம். யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அவங்களை எல்லாத்தையும் சேர்த்துங்கன்னு சொல்லியிருக்கிறோம். அதனால் நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை நாங்கள் கடந்து விட்டோம். இனி செல்லக்கூடிய இடங்கள் அனைத்து வீடுகளுக்கும் சென்று முழுமையாக 100% வீடுகளுக்கும் நேரில் சென்றோம். அரசினுடைய திட்டங்களை சொன்னோம். உறுப்பினர் சேர்க்கையில் அவரிடத்துல கேட்டு சேரக்கூடியவர்களை சேர்த்தோம் என்ற நிலையை உருவாக்கணும்னு நேற்று எடுத்து சொல்லியிருக்கோம்.
தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி சம்பந்தமா விமர்சிச்சுட்டே இருக்காரு. அதை சொல்லுங்க சார்.
என்னன்ட்டு
வீடு வீடா செய்கிறாங்க,
அது வீடு வீடாக போய் கேட்குறாங்க.
இல்லை, உறுப்பினர் இல்லை ஒரு நிமிஷம் சார்.
யாசகம் கேட்குற மாதிரி கேட்குறாங்க.
உறுப்பினர் சேர்க்கைங்கிறது வீடு வீடாக தான் போகணும். உட்கார்ந்த இடத்துல வந்து நீங்கள் வாங்க நீங்கள் வாங்கன்னு சொன்னால் அது எப்படி சரியா இருக்குன்னு கேட்குறேன் நான். இப்போ உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் 10,000 முகாம்கள் தமிழ்நாடு முழுக்க நடக்குது. நம்ம மாவட்டத்தில் 179 முகாம்கள் நடக்குது. தமிழ்நாடு முழுவதும் தன்னார்வலர்களை நியமித்து அரசினுடைய என்னென்ன துறைகள் மூலியமா எத்தனை வகையான பயனடையலாங்கிறத தன்னார்வலர்கள் மூலமாக வீடு வாரியாக சென்று துண்டு பிரசுரங்கள் கொடுக்குறாங்க. நோட்டீஸ் அச்சடிக்கப்பட்டதை முகாம் எங்கே நடக்குது, என்னென்ன துறைகள் அதில் கலந்துக்கிறாங்க, என்ன மாதிரியான மனுக்கள் கொடுக்கலாம், என்ன மாதிரியான உத்தரவுகளை பெறலாங்கிறது வீடு வாரியாக கொண்டு போய் சேர்த்துறாங்க. அப்போ அதனுடைய நோக்கம் என்ன? அதனுடைய நோக்கம் என்ன? வீடு வாரியாக போய் அரசனுடைய திட்டங்களை சொல்லுவது எங்களுடைய கடமை. நாங்கள் செஞ்சதை நெஞ்ச நிமித்தி சாதனைகளை போய் மக்களிடத்துல சொல்கிறோம். மக்கள் எங்களுக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க. ஓட்டு கேட்க போகும்போது வீடு வீடாக தானே போகிறோம். வாக்கு சேகரிக்கும் போது என்ன பண்ணுறோம்? வீடு வீடாக தானே போகிறோம். அவங்க வீடு வீடாக போக மாட்டாங்களான்னு கேட்குறேன் நான். அவங்க உறுப்பினர் சேர்க்கையான முயற்சி எடுத்தாங்க, அது தோல்வி அடைஞ்சிருச்சு. பூத்து கமிட்டி அமைப்பதற்கான முயற்சி எடுத்தாங்க, அதுவும் தோல்வி அடைஞ்சிருச்சு. முதல்ல அதிமுகவில் வந்து 9 பேர் பூத்து கமிட்டின்னு போட்டாங்க, தனித்தனியாக ஃபோட்டோ ஓட்டுனாங்க. அப்புறம் 9 பேர்த்தையும் ஒன்றா வச்சு ஃபோட்டோ ஓட்டுனாங்க, ஒட்டுங்கன்னாங்க. அது அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியல. அதுதான் சில நேரங்கள் செய்திகள்லாம் கூட வந்துச்சு, கரூர் மாவட்டத்தில் வந்து வாக்குவாதங்கள் நடைபெற்றதுன்னா தகவல் பார்த்துக்கிட்டோம். நீங்களும் பார்த்தீங்க, நம்மளும் பார்த்தோம். முடியாத, அவங்களால முடியல, அதனால ஏதாவது குறை சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக சொல்கிறாங்க. எங்களுடைய நோக்கம், தலைவருடைய இலக்கு, தலைவருடைய உத்தரவை நாங்கள் மிக சிறப்பாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். நாங்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க எழுச்சியோடு இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற உறுப்பினர் சேர்க்கை பணி மிக சிறப்பாக நடைபெற்றுக்கிறோம். எங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆரோக்கியமான போட்டி தான் இருக்குது. ஒவ்வொரு மாவட்டம் தோறும் தொகுதிகள் தோறும் ஒரு ஆரோக்கியமான போட்டியை தான் நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். அதில் தான் சிறப்பாக அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கின்றோம்.
புதிய உறுப்பினர் எவ்வளோ?
மொத்தம் வந்து நம்ம 3 லட்சத்தை கடந்துட்டோம். இப்போ அதில் வந்து மொத்தம் 3 லட்சம் கடந்திருக்கிறோம். முதல்ல 3 4 தொகுதியும் சேர்த்து 3 லட்சத்தை கடந்திருக்கிறோம் நேற்று. அதில் வந்து 40 விழுக்காடு பழைய உறுப்பினர்கள், 60 விழுக்காடு புதிய உறுப்பினர்கள் நேற்று சேர்க்கப்பட்டிருக்கு. மீதம் இருக்கிறது பழைய உறுப்பினர்கள் வீடுகளுக்கும் போகிறாங்க, புதிய உறுப்பினர்கள் வீடுக்கும் போகிறாங்க. அதனால் உறுப்பினர் சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் யாரும் எதை பற்றியும் கருத்து, அவங்களுக்கு அவ்வளோ பயமா வீடு வரையாக போகிறாங்க, அதுக்கு ஒரு விமர்சனம், செய்திகள் என்னங்கிறத சொல்கிறதுக்கு போகிற இடங்கள்ல அவங்க செஞ்ச சாதனைகளை சொல்லி கேட்கறதுக்கு அவங்களுக்கு தைரியம் இல்லை. ஏதாவது செஞ்ச நீ ஒன்று சொல்லுங்கள், கரூரில் ஏதாவது ஒன்று செஞ்சோன்னு சொல்ல சொல்லுங்க. ஏதாவது ஒரு திட்டத்தை போன 5 வருஷத்தில் கொண்டு வந்தோன்னு சிலதெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் நான் இருக்கும்போது செஞ்சது.
நான் இருக்கும்போது நான் கேட்டு வாங்கி செஞ்சது. இன்னும் சொல்லணும்னா நான் பெத்த பிள்ளைக்கு இன்னொருத்தன் பேர் வைக்கிற மாதிரி. அதானே உண்மை. யாரோ பெத்த பிள்ளைக்கு எவனோ பேர் வைக்கணும்னு நினைக்கிறது அது சரியா இருக்குமான்னு கேட்குறேன். நீ என்ன செஞ்சீங்கன்னு தான் நான் கேட்குறேன். இன்ன வரைக்கும் கூட்டத்துலையும் கேட்கும்போது தான் கேட்குறேன். 5 வருஷம் நீங்கள் பொறுப்பில் இருந்தீங்களே, என்ன செஞ்சீங்க? கொரோனா காலத்தில் மக்களுக்கு பாமாயில கொடுத்தீங்க, கெட்டு போன பாமாயில கொடுத்தீங்க. அது ஒன்று தான் நீங்கள் செஞ்சது. மக்களை தூக்கி சாக்கடையில் வீசினாங்க. சொல்லும்போது மேடைகளுக்கு சொல்லக்கூடிய பேச்சுக்களும் ஒரு நிகழ்வுல சொல்லக்கூடிய பேச்சுக்களும் செஞ்ச சாதனைகளை சொல்லி மக்களிடத்தில் வாக்கு சேகரிப்பது தான் ஒரு அரசியல் கட்சியினுடைய மக்களை சந்திப்பதற்கான ஒரு பயணமாக இருக்கு. எதையுமே செய்யாமல் மக்களை சந்திக்கின்ற பொழுது ஆளுங்கட்சியின் மீது விமர்சனங்களை வைப்பது என்பது அவர்களுடைய இயலாமையை காட்டுகிறது. அரசு மனு முதலமைச்சர்களை பொறுத்தவரை ஒரு சிறு குறைகள் வந்தாலும் கூட, ஒரு சிறு தேவைகள் ஏற்பட்டாலும் கூட உடனுக்குடன் அதை கவனித்து சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு உத்தரவிட்டு அதை நிறைவேற்றக்கூடிய முதலமைச்சராக மாண்புமிகு தளபதி அவர்கள் செயல்பட்டு இருக்காங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா 20 கோடி ரூபாய் சிறப்பு நிதி வந்திருக்கு. ஊரக பகுதிகளில் சாலை அமைப்பதற்காக 20 கோடி ரூபாய் வந்திருக்கு. அந்த நிதிகள் இப்போ சாலை அமைப்பதற்கான டெண்டர் முடிச்சோடனே பணிகளை தொடங்க இருக்கு. அதனால அரசினுடைய திட்டங்கள் மக்களிடத்தில் முழுமையாக சென்று இருக்கின்றன. அதில் கரூர் மாவட்டம் முன்னிலை வைக்கிறது.
அனுஜ் டைல்ஸை காமிங்க சார்.
புதுசா நிறைய டைல்ஸ் வந்திருக்கு சார்.
அனுஜில் வராத புது டைல்ஸா?
அதை விட ரேட்டு ரொம்ப குறைவா இருக்கு சார்.
ஏமாத்தி வித்தாதாங்க அனுஜை விட விலை கம்மியாக விற்க முடியும்.
Anuj Tiles.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.